கொஞ்சோண்டு சரியா மாவு.
மோனிஷா உன்ன மாதிரி தானே இருக்கு, ஜாலியா விளையாண்டுட்டு அழகா. நீ மட்டும்
நீ இங்க வா, கையெல்லாம் இதாயிடும், இங்க வா. நான் சொல்றதுல இங்க வா.
எனக்கே மாவு பத்தல. கோலத்தை போய் யாராவது மிதிப்பாங்களா?
இங்க வாயேன்.
ஹாஸ்பிட்டல்
நாம போய்
தக்காளி பொம்மை.
எங்க
எங்க ஆயா
போகக்கூடாது.
லெட்டர் பாக்கு வாங்கி.
வண்டி வருது, வண்டி வருது.
சும்மா ஓரமா போவேன். சும்மா.
ஆனா போக தெரியாது.
ஆஹா, இங்க வா.
மோனிஷா, மோனிஷா, உங்க அக்காட்ட கொடு.
நான் கொஞ்சோண்டு தாங்க.
இங்க வாடா, நான் தரேன்.
நீ எங்கப்பா போற போற?
இங்க படிக்கட்டுல போடுறா. ரெண்டு கையால தூக்கு. ரெண்டு கையால தூக்கு, கொட்டிடுவ. நெத்தில வச்சிருந்த பொட்டு எங்கடா?
எங்கேயோ விழுந்துருச்சு.
என்னம்மா போடுற?
அம்மா தான் ஸ்டார் போட சொன்னுச்சு. ஸ்டார்.
இங்க பாருடா. நம்ம வாசல்ல பாருடா.
கோலம் போடுறப்ப கோலம்
ஏய், மாத்தி மாத்தி உட்காந்து கீழே ரெண்டு பேரும் வந்து பாருங்க. மாத்தி ரெண்டு பேரும் பிடிங்க.
ஒரு சாமி சொல்றதுக்கு வேற சாமி
ஏய்.
என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இலை கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இது என்ன நாம போட்டிருக்கேன்,
இது மாவு பச்சரிசி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதை இப்போ வந்து வெந்நீரும் சால்ட் உப்பும் போட்டு பிசைஞ்சிருக்கோம். வெந்நீர் வந்து நல்லா கொதிக்க வச்சது. ஏன்னு வச்சுக்க, வேற மாவுனா இடித்து வாட்டிடலாம். இது வந்து பச்சரிசி காய வச்சு ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வந்து இதை இப்போ வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சாச்சு. சலிச்சிட்டு வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சு வச்சிருக்கேன். இப்போ போட்டுக்கலாம். இது வந்து இதில் வைக்கிறதுக்காக பூரணம்.
இது வந்து பூரணம்.
கருப்பு எள்ளு நல்லா சலிச்சிட்டு கழுவி காய வச்சு வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி வெல்லத்தை பொடியாக சேர்த்து திரும்பவும் அது கூட லாஸ்ட்டாக மசிஞ்ச உடனே 2 சுற்று போட்டு எடுத்துகிட்டு வந்து அரைச்சாச்சு. இதோ பாருங்க, இதை வச்சு நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். எள்ளு ரொம்ப நல்லா சத்து. இந்த பூரணத்தை வச்சு செய்யலாம்.
அதான் எனக்கு வாசனை வந்துச்சா?
நிறைய பூரணம் இருக்கு. ஆனா இது எள்ளு இப்ப நம்ம வீட்டுல நிறைய இருக்கிறதுனால இந்த மாதிரி செய்யறோம். கிராமத்துல வந்து திருவிழா, அங்கெல்லாம் இந்த கொழுக்கட்டை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இப்ப நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.
நேத்தி வந்து பொங்கல் சுண்டல் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டோம், மாவுளுக்கு மாவு. இன்னைக்கு இது எடுத்துட்டு போகலான் இருக்கோம், செஞ்சிட்டு இருக்கோம். வாங்க, மாவு ரெடி ஆயிடுச்சு, பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி மாவு வட்டத்தில் பிசைஞ்சிக்க வேண்டியதுதான். பாருங்க, அப்படியே இலையில வச்சு தட்டிக்க வேண்டியதுதான்.
வந்துச்சா இல்லையா?
இப்போ இதுக்கு என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூவரசு இலை தான். அதை எடுத்து வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கோம் அந்த தாம்பாளத்தில். பாருங்க, இது வந்து பூவரசு இலைன்னு சொல்லுவாங்க. இந்த இலையை வந்து எடுத்து வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கோம். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்படி எடுத்துக்கணும். ஒரு இலைய எடுத்து இப்படி வந்து ஒரு பால் சைஸுக்கு ஒரு சின்னதாக இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த சென்டரில் வச்சு இந்த விரலாலேயோ ஒரு விரலால் எடுத்து இப்படி இப்படி தட்டினீங்கன்னா ரவுண்டாக வந்துடும். இதோ பாருங்க, இப்படி தான் தட்டணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே நம்ம தட்டி ரவுண்ட் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி வந்து கொழுக்கட்டையை தட்டி எடுத்துக்கணும். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூரணத்தை எடுத்து இப்படி சென்டரில் வச்சுக்கோங்க.
நான் மடிச்சு காட்டுறேன்.
நான் ஒரு கையில ஃபோன் வச்சிருக்கிறதால இருக்கு. இப்போ அம்மாவுக்கு செஞ்சு காட்டுவாங்க. காட்டுங்க. ஃப்ரேம்குள்ளவா
இதை இப்படி பண்ணி டெஸ்ட் பண்ணி வைக்கணும். அம்மா அங்கே பாங்க.
இப்படி வச்சு இதை வந்து நீங்கள் இலை எல்லாமே செய்யலாம். ஆனால் நம்ம ட்ரெடிஷ்னலாக வந்து நம்ம இலை வச்சு தான் செய்வோம். இந்த பூவரசில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை செஞ்சு சாப்பிடும்போது நம்ம ஆவியில தான் வேக வச்சு சாப்பிடுவோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு. அதனால் பேபிலேருந்து எல்லாருமே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காம்பை கிள்ளிக்கலாம். அங்கே பாருங்கள், இதுதான் இலை கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம் நம்ம.
ஐயோ
இதை வந்து நம்ம இட்லி பானையில் வச்சு ஆவியில் வச்சு வேக வைக்கிறதால சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம இதை சாப்பிடலாம்.
ஐயோ, எப்படி எடுக்குது?
இது வந்து ஒரு டேஸ்டியான ஒரு ஃபுட்டு.
வேணாம்.
இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது விநாயகர் சதுர்த்திக்கு தான் செய்வாங்க. எங்கள் ஊரில் சாமி வரதால நாங்கள் இதை இப்போ செய்கிறோம். இது உங்களுக்கு 3 டேஸ் வந்து வரும்.
3 நாள் வரும். இல்லை என்ன செய்யலாம்?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த அதில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் சாமிக்கு செஞ்சு நாங்கள் நிவேதனம் கொடுப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா இலை கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் வாழை இலையிலையும் செய்யலாம், பூசண இலையிலையும் செய்யலாம். ஆனால் பூவரசு இலை தான் ரொம்ப ஃபேமஸான, அது ட்ரெடிஷ்னலாக நாங்கள் செஞ்சிட்டு இருக்கிறது ஆரம்பத்துலேருந்து இந்த இலையில தான் நாங்கள் சின்ன குழந்தையிலேருந்தே செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இலை கிடைக்காதுன்னா அரிசியில் செய்யலாம்.
இதில் ரெண்டு வகையான பூரணம் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த கடலைப்பருப்பு வச்சு செய்கிற பூரணம்.
கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு.
இது வந்தீங்கன்னா பாசிப்பருப்பு செய்யலாம், கடலைப்பருப்பு செய்யலாம்.
நான் பண்ணி பார்க்கறேன்.
இது பார்த்தீங்கன்னா எள்ளு பூரணம். இந்த பூரணத்தை வந்து வீணாகாது. நீங்கள் வந்து இடித்து வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்போ உங்களுக்கு ஸ்நாக்ஸ் தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து ஈஸி ப்ரிப்ரேஷன் தான். அதனால் நம்ம கடையில் வந்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. ரெடிமேட் மிக்ஸும் கிடைக்கிது. ஆனால் அது ஹெல்த்தியாக இருக்குமான்னு தெரியல. இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் வே, நம்ம பாட்டிலாம் நமக்கு சொல்லி கொடுத்தது.
ஆச்சி
எனக்கு வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. உங்கள் வீட்டில்
ஆச்சி ஆச்சி,
இந்த மாதிரி யாரெல்லாம் சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொழுக்கட்டை வந்து இப்போ நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்து நான் காட்டுறேன். இதில் வந்து நீங்கள் சுழியமும் செய்யலாம். இது வந்து உள்ளே வைக்கிற பூரணம். இது.
நிறைய ஊற்றிடு.
நீங்க சொல்லுங்க. துப்பாக்கி துப்பாய நான் சொல்றேன். துப்பாக்கி துப்பாய சொல்லுங்க. துப்பாக்கி துப்பாய்.
தண்ணியாகி போகிறது வந்து சொல்லி அது வந்து ஆவியாகிறது வந்து இந்த மரத்தில் இருக்கக்கூடிய தாவரம் வந்து சூரியனை இது பண்ணுறதா சொன்னாங்க.
அடுத்தது
அது அப்படியே சூரியன் வந்து கருமேகம் கிட்ட கிட்ட போய் அந்த இது வந்து அப்படியே தண்ணியாக மாதிரி ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ஒன்றா சேர்ந்து அப்படியே கடலில் அப்படியே தண்ணியாக மாதிரி அப்படியே மீதி மீதி.
என்ன வரையலாம்? ஏதாவது செடி வரையும்.
பேழை எங்கள் தமிழ்.
அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழின் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பறமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். நாமக்கல் கவிஞர் பெ. ராமலிங்கனார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மா ஸ்ரீதரன். நான் 7ஆம் வகுப்பு ஆ பிரிவு, நகராட்சி நடுநிலைப்பள்ளி, புதுப்பேட்டையில் படித்து வருகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சுதந்திர தின கவிதை. சுதந்திர காற்றை சுவாசிக்க பல உயிர்களின் மூச்சு காற்று நின்றது. இதை பாரும் உண்மையாலும் உயர்ந்து நாமும் காட்டுவோமே. இந்திய மண்ணிற்கு இது உன்னத நாள். சுதந்திர காற்றை சுகமாய் சுவாசிக்க நன்னாள். அகிம்சை வழி கிடைத்த அன்பு திருநாள். அடிமை சங்கிலியை உடைத்த அற்புத நாள். வெள்ளையனை வெளியேற்றி வெற்றி பெற்ற பெருநாள். இமயத்தையும் குமரியையும் இணைத்த இனிய நாள். கம்பீரமாய் மணிக்கொடி ஏற்றும் ஆனந்த நாள். தேசிய கீதம் பெருமித பாடலாய் தேசமெங்கும் ஒற்றுமையை பரப்புதே. வந்தே மாரதம், வாழ்க பாரதம்.
பாப்பா காலிஃப்ளவர் கேட்டான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இது பார்த்தீங்கன்னா வெந்நீரில் வந்து போட்டு வச்சுருக்கேன். பூ சின்ன சின்னதாக கிள்ளி இது மாதிரி வெந்நீரில் போட்டு வச்சிங்கன்னா, கொஞ்சோண்டு டர்மரிக் போட்டுருந்தீங்கன்னா இதில் உள்ள அந்த இருக்கும் இல்லையா, இது உள்ள சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத இருக்கும் பூச்சிகள் புழுக்கள்லாம் வெளில வந்துடும். ஆவி அடிச்சதால உங்களுக்கு அந்த கலரில் தெரியுது. இந்த மாதிரி காலிஃப்ளவர் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி வெந்நீரில் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் உள்ள இருக்கிற பூச்செல்லாம் வெளியில் வந்துடும். ஓகே டியர்ஸ், இது வந்து இப்போ நான் குழந்தைக்கு வந்து வீட்டிலேயே ஹைஜீனிக்காக செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் ஐட்டம்க்கு காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தேன். இது இப்போ வெந்நீரில் டிப் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டிப் பண்ணி வச்சிடலாம் மசாலாவில்.